தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்கள்லையும் ஏன் கூட்டம் இப்போ வரக்கூடிய காலகட்டம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு? திருச்செந்தூரில் நான் வந்து சிறுவயது முதல்ல வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக வந்து நான் போய்கிட்டு இருக்கேன். ஆனால் அப்போ இல்லாத கூட்டத்தை நான் இப்போ வந்து ஏன் வந்து இவ்வளவு கூட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருக்குறேன். அதே மாதிரி திருப்பதிலேயும் ஒரு காலகட்டத்தில் இவ்வளவு கூட்டங்கள் இருக்காது, இப்போ அளவுக்கு அதிகமான கூட்டம். அடுத்து திருவண்ணாமலை, இது மாதிரியான கோவில்களில் மக்கள் கூடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் நிறையா குற்ற செயல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். யாரையும் வந்து நல்லா வாழ விடுறது கிடையாது. அயோக்கியத்தனம் எல்லாமே நமக்குள்ளே இருக்கிறதுனால எப்படியாவது நம்ம அதிலிருந்து காப்பாத்துறதுக்காக இறை வழிபாடை நம்ம நம்மள நிறையா பேர் செஞ்சு செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன செயல் நல்லது கெட்டது எது செய் எந்த செயல் செய்தாலும் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த உலகம் நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் நமக்கு திருப்பி கொடுக்கும். நாம் எந்த வகையில் நல்லது செய்கிறோம், எந்த வகையில் கெட்டது செய்கிறோம் அப்படின்னு மேலே உள்ள கடவுள் நிச்சயமாக நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்கே நிறைய பேர் எல்லா கோயில்லையும் அன்னதானம் கொடுத்துட்டு எல்லா தவறும் செய்கிறாங்க. அப்போது நம்ம வந்து செய்கிற தவறுக்கு நமக்கு வந்து தண்டனை கிடைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம தான் முட்டாள். இறைவன் சாதாரணமான ஆள் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஞாபகம் மறந்துடாதீங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் கோவிலுக்கு போகக்கூடியவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. திங்கக்கிழமை ஆச்சுன்னா சிவன் கோயில், செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா முருகர் கோவில், புதன்கிழமை வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் பிரித்து பிரித்து நம்ம வந்து கடவுளை நம்ம வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். முன்னாடியெல்லாம் வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறது இறைவனை உணரக்கூடிய செயலாக இருந்தது. இன்னைக்கு பயத்தின் வெளிப்பாடாக எப்படியாவது நம்ம கோயிலில் போய் சாமிகிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நம்மள நிறைய பேர் அதை அந்த தவறை செய்கிறோம். இறை அப்படிங்கிறது நம்ம வந்து உணரணும். உணரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பொறுமை இன்னைக்கு வந்து கிடையாது. எப்படியாவது வந்து நம்ம வந்து முண்டி அடிச்சுட்டு போய் நம்ம வந்து கடவுளை சீக்கிரம் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலையும் திருட்டுத்தனமாக சாமியை பார்க்க போகிறோம். அந்த திருட்டுத்தனமாக சாமியை பார்க்க போகிறவங்களுக்கும் சரி, ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்து குறுக்கோழியில் போகக்கூடியவங்களுக்கும் சரி, கடவுள் வந்து அவங்களுக்கு அவங்களோட குறைகளை தீர்ப்பாரா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக தீர்க்க மாட்டார். நேர் வழியில் கடவுளை பொறுமையோடு நிதானமாக இருந்து உங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு போய் இறைவனை நீங்கள் வந்து வேண்டுங்க வேண்டுனீங்க அப்படின்னா வந்து இறைவன் நிச்சயம் நமக்கு வந்து கேட்டதையெல்லாம் கொடுக்க மாட்டார். ஆனால் வந்து நம்ம செயல் நம்ம செயல் சிந்தனை எல்லாத்தையும் வந்து நமக்கு வந்து நேர்கோட்டில் வச்சு நம்மளை வந்து தூய மனிதராக ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நற்பலனை கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் நாம் நமக்கு நம்மளை மீறி ஒரு சில விஷயங்களை வந்து நடத்திக்கிட்டே இருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. நடந்தது எல்லாமே நம்ம நன்மைக்கே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடந்து போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை இனிதாக இருக்கும். ஒவ்வொரு கோவில் வழிபாடும் ஒவ்வொரு மத வழிபாடும் இன்னைக்கு வந்து முக்கியம் அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன், உங்களுக்கு சொல்கிறேன். இறை வழிபாடு ஒருத்த வந்து உண்மையாக நேர்மையாக செய்கிற பட்சத்தில் இன்னைக்கு வந்து தவறான வழியில வந்து செல்ல மாட்டான். உங்கள் குழந்தைங்களுக்கு கோவிலோட வரலாறை சொல்லி கொடுங்க, ஒவ்வொரு கடவுளோட பெயரையும் சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்து வரும் தலைமுறை தலை தலைமுறையினர் வந்து இறை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா வந்து மட்டும்தான் வந்து வாழ்க்கையில மேலே வருவாங்க. Thank you.